ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
நடிகர் விஜய் இப்ப சமீபத்துல சில ஸ்டேட்மெண்ட் விட்டிருந்தார். திமுக பாத்தீங்களா போய் modi யை நேரில் சந்திக்கிறாங்க, நிதி பெறுவதுதான் நோக்கம்னா கடந்த 2 முறை போகலையே, இப்ப மட்டும் போறாங்க. அதனால முஸ்லீம்கள் நம்புகின்ற ஒரே கட்சி இன்னைக்கு தவெக தான், நாங்க தான் அப்படிங்கிற அந்த ஒரு muslim ஓட்டை அப்பீஸ் பண்ற மாதிரியான விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அந்த பொதுவாகவே விமர்சனம் வந்தது, இந்த muslim தலித் ஓட்டை பிரிக்க தான் விஜய் வராருன்னு. அவரும் அதை நோக்கி போகிறாரு. அது எப்படி எடுபடுமா அரசியல் களத்தில்? அவர் விஜய் ஸ்டாலினை நோக்கி வைக்கின்ற விமர்சனம் எடுபடுமா? எப்படி பாக்குறீங்க?
விஜய் வந்து ஸ்டாலினை நோக்கி வைக்கக்கூடிய விமர்சனம் வந்து ஆரோக்கியம்னா எடுபடும். இது வந்து ஆரோக்கியமான விமர்சனமா தெரியல. அவர் என்ன சொல்றாரு, அமலாக்கத்துறை நடவடிக்கைகளுக்கு பயந்து ஸ்டாலின் போறாரு அப்படின்ட்டு. அப்படி அமலாக்கத்துறை நடவடிக்கைகளுக்கு பயந்து ஸ்டாலின் போறது ஒரு அஜெண்டா அப்படின்னு ஒரு பூடகமான அரசியல் விஷயங்கள்ல இருந்து நம்ம கூட புரிந்து கொள்ள முயற்சி பண்ணாலும் அது இல்லை. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து அமலாக்கத்துறை நடவடிக்கைகளுக்கு தடை விதிச்சு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பிறகுதான் ஸ்டாலின் போறார். அப்போ ஸ்டாலின் போகும்போது பாத்தியா என்ன பாத்தியா அப்படின்ற ஒரு எக்காலத்தோட தான் போறார். எக்காலத்தோட போற எவனையுமே வந்து டெல்லி வரவேற்காது. அடிமையா பம்மிட்டு amithshaவை பார்க்க போனீங்களா?
பம்மிட்டு போனோம்.
யானுங்க நீங்க ஒண்ணு, நான் amithshaவெல்லாம் பார்க்க போலீங்க, நான் வந்து புது ஆபீஸ் கட்டுறாங்க அதை பார்க்க போனோங்க, நீங்க ஏங்க திருப்பி திருப்பி அதை சொல்றீங்க அப்படின்னு சொல்லணும்.
எங்க புது ஆபீஸ் கட்டுறோம்னாங்களே,
எடப்பாடி மாதிரி பம்மிக்கிட்டு போனோம். 3 கார் மாறணும் போனோம். நான் 3 கார் மாறினாலும் பரவாயில்ல, 4 கார் மாறினாலும் பரவாயில்ல, amithshaவை போய் பார்த்தேன், நீங்க எதுக்கு பிரதமரை போய் பார்த்தீங்க, அதை பதில் சொல்லுங்க அப்படின்னு எடப்பாடி வர்றாரு. அந்த ஸ்ட்ரோக்ல தான் முன்னாடி வந்து விஜய் வர்றார். அமலாக்கத்துறை நடவடிக்கைகளுக்கு பயந்து போனாங்க. அப்ப என்னோட கேள்வி என்னன்னா, அமலாக்கத்துறை நடவடிக்கைகள் தான் நின்றுச்சே, சுப்ரீம் கோர்ட் ஸ்டே கொடுத்துருச்சே, ரைட்டா? அவங்கெல்லாம் இப்போ ஃபாரின்ல தானே இருக்காங்க. ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் எல்லாருமே ஃபாரினுக்கு போனவங்க ஃபாரின்ல தானே இருக்காங்க, ரைட்டா? அந்த நடவடிக்கைகள் எதுவுமே எஃபெக்ட் ஆகலையே.
இல்லை இடி வந்தவொடனே இவங்க அனுப்பி வச்சுட்டாங்க அப்படிங்கிறது அவங்க வைக்கிற விமர்சனம்.
நான் இப்படி சொல்றாங்க அவங்க கிட்ட கேட்டா, இவங்கெல்லாம் வெளியில போயிருக்காங்கன்னு தெரிஞ்சுதான் வராங்க. ஏன்னா பாஸ்போர்ட் விசாலாம் கிளியர் பண்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே கிளியர் பண்ணுது.
ம்
அவங்களுக்கு தெரியாம இவங்க எப்படி வெளியூருக்கு போயிருக்க முடியும்?
ம் ஒரு மணி லாண்டரிங் கேஸ் இருக்குப்பா, நீ போகக்கூடாது முடக்கி வைக்கலாம்ல.
முடக்கி வைக்கலாம்ல.
ஒரு தடவை அவுட்லுக் நோட்டீஸ் இவருக்கு கொடுத்தாங்களே, கார்த்திக் சிதம்பரத்துக்கு ஒரு முறை ஏர்போர்ட்ல வச்சு ஏதோ ஒரு இஷ்யூ ஆச்சு, கார்த்திக் சிதம்பரத்துக்கு கொடுத்தாங்க.
ஆமா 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 ஆமா.
ம் ம்
மணி லாண்டரிங் கேஸு உன் மேலே வரப்போகுதுப்பா, உன்னை வந்து விசாரணைக்குள்ளாக்க போறோன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வெளிநாட்டு விசாக்களை கேன்சல் பண்ணிருக்கலாம். இந்தியன் பாஸ்போர்ட் தானேங்க அது.
ம் ம் ம்
அவங்க என்ன ஸ்ரீலங்கன் பாஸ்போர்ட்ல போயிருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் வெளியூருக்கு தப்பி போறாங்கன்னு தெரிஞ்சுதானே இவங்க ரெய்டுக்கு போயிருக்காங்கன்னு வரும். அதே மாதிரி ஸ்டாலின் வந்து அதுல தடை வாங்கிட்டு எக்காலத்தோட தானே போறாரு அவரு, வேற ஒன்றும் இல்லையே. இன்னொன்று பாருங்க, நல்ல ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடுவும் ஸ்டாலினும் வந்து பழைய காலத்து நண்பர்கள். சந்திரபாபு நாயுடு சென்னையில படித்தவர், சென்னையில இருந்தவர், சென்னையில வாழ்ந்தவர். அவருக்கு நல்லா தெரியும். பவன் கல்யாண் மாதிரி தான். இப்போ நான் நயினார் நாகேந்திரன் சொன்னார் இல்லையா, பவன் கல்யாணி வந்திருக்காரு கோலர்னார் இல்லையா, அந்த மாதிரி இருக்க பவன் கல்யாண் மாதிரி சந்திரபாபு நாயுடுவும் சென்னை ப்ராடக்ட் தான். மெஜாரிட்டி ஆட்கள் வந்து தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் வந்து சென்னை ப்ராடக்ட் தான். வெங்கையா நாயுடு சென்னை ப்ராடக்ட், சென்னை தான் அவருடைய பேஸு, ரைட்டுங்களா? என்டி ராமராவ் முழுக்க சென்னை ஆள் தான், சென்னை தான் அவருடைய பேஸு ப்ராடக்ட்டு. மதராஸ் மனதேன்லாம் அந்த காலத்தில் கொண்டாடினாங்க. மதராஸை பிரித்து எப்படியாவது எடுத்துட்டு போயிட்டோன்னு தானே பண்ணாங்க. கூவம் ஆத்து
அவங்க தெலுங்கர்களுக்கு வந்து மெட்ராஸ்ங்கிறது அவங்க ஏரியா மாதிரியே பாக்குறாங்க.
அவங்க ஏரியா தான் Madras, Chennai, Tiruvallur, Ranipet, Vellore up to Tirupati.
Okay okay.
இது வந்து ராயலசீமா பிரதேசத்தோட ஒரு பகுதி அது.
ஓ, ராயலசீமால வரும்.
ஆமாம், ராயலசீமா, ராயல்னா மலை, மலைகள் நிறைந்த பகுதி ராயலசீமா இதுதான்.
ஓ, மலைப்பகுதி.
ஸோ இது எல்லாமே இவங்க எல்லாருமே எல்லா விஷயங்கள்லையும் இருந்தாலும் இந்த சந்திரபாபு நாயுடுவும் ஸ்டாலினும் நின்று பிரதமரோட பேசுறது அப்படின்ற ஒரு கெஸ்டர் இருக்கு இல்லையா? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டாலினும் இவங்களும் நெருக்கமான நண்பர்கள். நினைச்சா நான் உங்க ஆட்சியை கவுத்துருவேன் நாயுடு வச்சு ஸ்டாலின் சொல்லலாம். நாயுடு வந்து உன் ஆட்சிக்கு ரொம்ப பிரச்சனை வந்ததுன்னா, நிதிஷ்குமாரால பிரச்சனை வந்ததுன்னா 40 MP தோ வச்சிருக்காரு ஸ்டாலின், இவரை வச்சு நான் காப்பாத்திடுவேன் அப்படின்னு சந்திரபாபு நாயுடுவும் சொல்லலாம். இந்த ரெண்டு ஈக்குவேஷனும் அங்கே பவர் ஈக்குவேஷனும் செட்டில் ஆகுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பேச முடியும்.
ம் ம். ஓ, modi பேச முடியும், ஸ்டாலின் கிட்டையும் பேச முடியுங்கிறீங்க. ம்.
அந்த அளவுக்கான பவர் ஈக்குவேஷன் தான் அங்கே ப்ரெசென்ட் ஆச்சு. அங்கே வந்து மாநிலத்துக்கான நிதி கொடுங்க, கல்வி திட்டத்துக்கு நிதி கொடுங்க, 50% நிதி கொடுங்க, திட்டங்களை நிறுத்தி வைக்காதீங்க, இதெல்லாம் கோரிக்கையாக வச்சுட்டு அவர் வந்துட்டார். இதுல என்ன விசிட்டுக்குள்ள வந்து நீங்க பாஜக திமுக கள்ள உறவுன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு?
இல்ல, அந்த பாடி லாங்குவேஜே vijay வந்து சொல்றாரு, பாடி லாங்குவேஜே அவங்கெல்லாம் அடைக்கலமாயிட்டாங்க மாதிரி தான் தெரியுதுன்றாரு.
அந்த மாதிரி vijay போய் பேச முடியாதுல்ல.
ம்.
நீ ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட ஜெயிக்கலல்ல இது வரைக்கும். நீ போயிட்டு பிரதமர்ல நீ இவர் modi யை சந்திக்காதவரா? vijay modi யை சந்திச்சவர் தான், அண்ணா ஹசாரேவை சந்திச்சவர்,
ஆமா ஆமா, யாரெல்லாம் வலதுசாரிகளோ ரைட் விங் பீப்புளோ அவங்க எல்லாரையும் சந்திச்சவர் vijay.
அதே மாதிரி ராகுல் காந்தியும் சந்திச்சிருக்காரு.
ஜெயலலிதா கிட்ட கை கட்டி இப்படி உட்காந்துருக்காரு.
ஆமா ஆமா.
இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டஃப் சார். இது SA chandrasekar ஆரம்ப காலத்திலேருந்து வளர்க்குற ஒரு அரசியல் விதை தான் விஜய். ரைட்டா? எப்படியாவது சிஎம் ஆயிடணும். அதாவது SA chandrasekar வந்து அண்ணாதுரையா, vijay வந்து எம்ஜிஆரா.
ம் ம்
ஒரே குடும்பத்துல அண்ணாதுரையும் எம்ஜிஆர் இருந்தா எப்படி இருக்கும்?
ம்
இதுதான் வந்து vijay குடும்பமா. இப்படிதான் SA chandrasekar commercial product. அதாவது சிஎம் ஆகணும் அப்படின்றதுக்காகவே க்ரூம் பண்ணி க்ரூம் பண்ணி க்ரூம் பண்ணி வளர்க்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். இது எப்படி சரியா இருக்கும்? ரைட்டா? எம்ஜிஆர் சிஎம் ஆனார்னா அவர் வந்து சிஎம் ஆவதுக்குன்னே க்ரூம் பண்ணி க்ரூம் பண்ணி வளர்க்கப்பட்ட ப்ராஜெக்ட் இல்லை. கலைஞர் கருணாநிதி சிஎம் ஆகிறார்னா அதுவும் அவர் சிஎம் ஆவதுக்குன்னே வளர்க்கப்பட்டவர் கிடையாது.
ஆமா ஆமா. அவங்க உழைச்சிக்கிட்டு இருந்தாங்க, அது கிடைச்சிச்சு. அது வந்தப்ப அதை பயன்படுத்திக்கிட்டாங்க.
அண்ணாதுரை எம்பிக்கு போட்டிட்டு சிஎம்.
ஆமா, 67ல அவர் இது மாநில எங்க மக்களவையில தானே இது பண்றாரு வாக்கு.
ஆனா vijay அப்படி கிடையாது சார். ஆரம்பத்திலிருந்து அரசியல் ப்ராடக்டாகவே வளர்க்கப்பட்டு அரசியலுக்காகவே கொண்டு வரப்பட்டவர். அதனாலதான் அவர் 2021 சொன்னார், நாங்கள் அதிமுகவின் வெற்றிக்காக அணில் குஞ்சாக பாடுபட்டோம்.
அதுதான் ஜெயலலிதா அம்மா கோவம் வந்துச்சுன்னாங்க. ஏன் வெற்றிக்கு நீ உழைச்சியா அப்படின்னு கோவம் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த காவலன் பட பிரச்சனையில தான் ஜெயலலிதாவோட லிங்க் ஆனாங்க. அது வரையும் அவங்க கிடையாது. அந்த அந்த வார்த்தையை கேட்டு தான் அந்த அம்மா கோவப்பட்டுச்சுனாங்க.
ஆனா இவங்களை வளர்த்தது யார் தெரியுமா?
திமுக.
கலைஞர். SA சந்திரசேகரனை வளர்த்தது கலைஞர். விஜயகாந்தை வளர்த்தது யாரு? கலைஞர். ரைட்டா? எம்ஜிஆரை வளர்த்ததும் கலைஞர் தான். அதில் மாற்று கருத்து இல்லை. அண்ணாதுரையும் கலைஞர் தான் வளர்த்தாங்க. அது வந்து வேற வளர்ப்பு, இது வேற வளர்ப்பு.
இல்ல, அது ஒரே கட்சி தானே. அப்ப ஒரே கட்சி தானே.
ஒரே கட்சி, இது வந்து வேற வளர்ப்பு. இப்படி வளர்க்கப்பட்ட vijay வந்து இந்த விமர்சனத்தை முன் வச்சுட்டு அவரோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பாரு, அவர் எதுக்காக அரசியலுக்கு அழைத்து கொண்டு வரப்பட்டார்ன்றதுதான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நிரூபிக்குது. ஒருத்தர் வந்து வேற வேலை எதுவுமே செய்யறதில்லை சார். வக்ஃபு சட்ட திருத்தத்தை எதிர்த்து கேஸ் போடுறது, ப்ரெஸ் மீட் பண்றாரு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. எதுக்காக ப்ரெஸ் மீட் பண்றாரு? அந்த வக்ஃபு சட்ட திருத்தத்தை எதிர்த்து 10ஓட 11 அபிஷேக் மனு சிங்விய இவங்க வந்து லாயரா பேச வச்சுட்டாங்களாம். அதனால தடை வந்துருச்சான். கேரள அரசு வழக்கு போட்டிருக்கு. அது மாதிரி தமிழ்நாடு அரசு வந்து வக்ஃபு சட்ட திருத்தத்தை எதிர்த்து வழக்கு போடணும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஸ் மீட். அதுக்கப்புறம் வக்ஃபு சட்ட திருத்தத்தை திமுக வந்து இன்னும் அழுத்தம் தரணும்னு சொல்லிட்டு ஒரு அரங்க கூட்டம் எக்மோர்ல. ரைட்டா? வேற எதையும் பேசுறது இல்லை. இஃப்தார் நோன்புக்கு போகிறது, களிமா படிக்க சொல்றது, அவங்க சொல்ற மாதிரியே அந்த களிமா அப்படின்னு சொல்றதை வந்து இவர் வந்து தொப்பி போட்டுக்கிட்டு சொல்றது, ரைட்டா? அதுக்கப்புறம் வக்ஃபு சட்டத்தை சம்பந்தமாக பேசுறது, வக்ஃபு சட்ட திருத்தத்துக்கு வந்து அரங்க கூட்டம் நடத்துறது, இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஜோசப் vijay பிறப்பால் வந்து இவர் வந்து ஒரு கிறிஸ்துவ தமிழர், ரைட்டா? இப்போ வந்து இவர் வந்து இவரோட பேரோட சேர்ந்து அப்துல் லத்தீப்பு இல்லை அப்துல் ரஷீது எதனா ஒரு பேரை சேர்த்துக்கணும், vijay அப்துல் ரஷீத் அப்படின்னு ஒரு பேர் வச்சுக்கணும். அந்த அளவுக்கு இவர் வந்து இஸ்லாமிக் இதில் போகிறார். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, bjp எப்பவுமே ஒரே கூட்டணியோட தேர்தலை சந்திக்காது எங்கேயுமே,
எல்லா இடத்துலையும் வேற வேற மாதிரி லிங்க் வச்சுக்குவாங்க.
எல்லா இடத்துலையும் வேற வேற மாதிரி லிங்க் வச்சுருப்பாங்க. இப்போ நேரடி கூட்டணி அதிமுக முடிஞ்சு போச்சா? மறைமுக கூட்டணி யாரோட இவங்களுக்கு இப்போ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
vijay
ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், இந்த முக்குலத்தோர் மைனஸ் ஆகுது ஓட்டு, அதனால் அதை ட்ரை பண்ணுறாங்க. அதே மாதிரி இவங்க மறைமுக கூட்டணி யாரோட வச்சுருக்காங்க? சீமானோட, ரைட்டா? திமுகவுடைய பலம் என்ன? தமிழ், தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் தொடர்பான விஷயங்கள், இந்தி மொழி எதிர்ப்பு, இருமொழி கொள்கை, இதெல்லாம் வடவர் எதிர்ப்பு,
வடவர் எதிர்ப்பு, வடவர் ஆதிக்க எதிர்ப்பு, ஆரிய பண்பாட்டு எதிர்ப்பு, இது எல்லாமே அவங்களோட தான்.
அதெல்லாம் வந்து பொய் அப்படின்னு பெரியாரை எதிர்த்து பேச வச்சு ஒருத்தரை கொண்டு வந்திருக்காங்க. அது பேர் சீமான். அவர் ஒரு திமுக ஓட்டை பிரிக்கக்கூடிய ஒரு ஆள்.
ஆமா, திமுகவுடைய அரசியல் தானே தமிழர், தமிழ்நாடு, இது எல்லாமே அவர் பேசின எல்லாமே கலைஞர் பேசின அரசியல் தானே 70 80கள். அதைத்தானே இவர் வந்துட்டு தமிழனுக்கு அது வேணும் இது வேணும்னு பேசிக்கிட்டு, ஆனா திமுகக்கு எதிராக பேசுறது.
இது வந்து bjpயோட ஒரு ஒர்க் அவுட். நீ வந்து தனியாக நெல், இந்த வாங்கிக்கோ ஒரு 300 கோடி, அது போதும் இல்லை சீமானுக்கு ஒரு 300 கோடி வந்தால் எவனும் கசக்குது, வாங்கி வச்சுக்கிட்டு தனியாக நிற்கிறது. இது ஒரு அரசியல். ரெண்டாவது அரசியல், vijay பிறப்பால மைனாரிட்டி.
ஒரு மைனாரிட்டி அவர்.
மைனாரிட்டி நாகப்பட்டினம் தொகுதியில் போட்டி போடுறாரு. மீனவர் தொகுதி வேளாங்கண்ணிக்கு பக்கத்தில்.
அது கன்ஃபார்மா?
ஆமாம், அது அதுக்கு
வன்னியர் பெல்ட்டை குறி வைக்கிறாருன்னு ஒரு தகவல் வருது, விக்கிரவாண்டி அந்த மாதிரி பகுதியில்.
ஆஹா, 1 இயர் பெல்ட் அவருக்கு வலு தான். 1 இயர் பெல்ட் வந்து வலு வந்து விஜயகாந்துக்கும் அதான் வலு,
ம் ம் ம்
விஜய்க்கும் அதான் வலு, ரைட்டா? அங்கே வந்து பொலிட்டிக்கலாக சீக்கிரமாக சேர்ந்துருவாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற சாதிகள்லேயே 1952லேயே அரசியல் மயமாக்கப்பட்ட ஒரே சாதி வன்னியர் சாதி தான்.
ராமசாமி படையாச்சியார், மாணி.
18 எம்எல்ஏக்கள், 2 எம்பி 1952லேயே.
ஆமா ஆமா, ராஜாஜி ஆட்சியை காப்பாத்துனதே அந்த ரெண்டு வன்னியர் கட்சி தானே.
ஆமாம்,
அப்புறம் காமராஜரும் உள்ள இழுத்து போட்டுக்கிட்டாரு.
உள்ள இழுத்து போட்டுக்கிட்டாரு, ரைட்டுங்களா? அப்போது கம்யூனிஸ்டுகள் ஆட்சி அமைய வேண்டியது, அதை வந்து கவுத்ததும் இவங்க தான்.
ஆமா. ம் ம்.
ஃபஸ்ட்டு கேரளாவில் 67 தானே, 52லேயே இங்கே அமைய வேண்டியது. அதை மாற்றினதும் அண்ணன்
ஆமா ஆமா. அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காண்டி தான் பெரியார் ஓட்டு கேட்டார் 52ல. பி ராமமூர்த்தி, ஜீவானந்தம், மணலிகாந்த் இவங்க எல்லாருக்கும் பெரியார் ஓட்டு கேட்டார்.
52 பெரியார் ஓட்டு கேட்டு.
ம்.
இது இந்த நிகழ்வுகள்னு வச்சுக்கோங்களேன். இந்த நிகழ்வுகளோட வரக்கூடிய விஷயங்கள்ல இவர் நாகப்பட்டினம் தொகுதியை கான்சென்ட்ரேட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய வேளாங்கண்ணி மாதாவை வணங்கக்கூடிய அந்த பெர்னாண்டோஸ் கிறிஸ்டின் மீனவர்கள் அந்த ஓட்டுகளை இவர் கபலீகரம் பண்றார்.
ஓ
காளியம்மாள் அங்கே தான்,
ம் ம் ம்
ரைட்டுங்களா? காளியம்மாள் அங்கே தான். அதனால தான் அந்த அம்மா தாவேக்கால வந்து சேர்றேன்னு போனது, அது முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்போது இவருக்கு வந்து bjp அஜெண்டா தான். ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி இவருக்கு ஆலோசகராக இருக்கார். இப்போ பொதுச் செயலாளராக போட போகிறாங்க அவரை. அந்த ஐஆர்எஸ் அதிகாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேகர் ரெட்டி. இந்த மாதிரி முக்கியமான ஆட்கள் எல்லாரையும் வந்து ரெய்டு நடத்தினவர் அந்த ஐஆர்எஸ் அதிகாரி. பயங்கரமாக சம்பாதிச்சார். அவர் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் திமுகவில் ஏதோ சீட்டு கேட்டதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பயங்கரமாக சம்பாதிச்சுட்டு bjp லிங்கோடு இருக்கக்கூடிய அந்த ஆள் வந்து இப்போது இவருக்கு ஆலோசகராக வந்துட்டு அவரை இப்போ பொதுச் செயலாளராக கொண்டு வர்றாங்க. Complete BJP. So Vijay வந்து ஒரு bjp ப்ராடக்ட். அப்போ bjp என்ன அஜெண்டா கொடுக்குதுன்னா, மைனாரிட்டியான நீ கிறிஸ்தவர்கள் வாக்குகளையும் வாங்க வேண்டும், அதே போல முஸ்லீம்கள் வாக்குகளையும் வாங்க வேண்டும். இவை இரண்டும் திமுகவின் வாக்குகள். அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இந்த வாக்குகள் விழாது. அதனால் திமுகவுக்கு விழக்கூடிய இந்த வாக்குகளை நீ பிரிக்க வேண்டும். கூடவே இளைஞர்கள் வாக்குகள், முதல் முதல்ல வாக்களிக்க போகக்கூடிய இளைஞர்கள், First time voters, அவங்கள தலித்துகள், வன்னியர்கள், வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வன்னியர்கள், இதெல்லாமே திமுகவுடைய பலமான பகுதிகள்.
First time voters.
இந்த பகுதிகள் எல்லாத்துலேயும் நீ இம்பேக்ட் ஏற்படுத்தி திமுகவுடைய வாக்குகளை நீ பிரிக்க வேண்டும். இதுதான் பிஜேபியுடைய அசைன்மெண்ட்டு டு விஜய். ரைட்டுங்களா? இவர் வந்து தனியாக தான் நிற்பாரா, இல்லை இன்னும் 2 மாசத்துல கூப்பிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள தூக்கி வலிச்சு போட்டுப்பாங்களான்னு தெரியும். That is immaterial. ஆனால் இதுதான் அசைன்மெண்ட்டு, இதை தான் விஜய் பண்ணுறார்.
ம். ஸோ பாஜக நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு வார்த்தையை ரொம்ப தெளிவாக பயன்படுத்துனீங்க. டைரக்டாக எல்லாருக்கும் அறிவிச்ச மாதிரி ஒரு கூட்டணி வச்சுக்குவாங்க, அறிவிக்காம சில கூட்டணி வச்சு எதிர்முகாம்ல இருந்து ஓட்டை பிரிப்பாங்க. அதுக்கு ஒரு கிறிஸ்டின் தேவைப்படுறாங்க அவங்க.
அது வந்து ஒவைசின்னு ஒருத்தர்,
அவர் தனியா நேஷனல் லெவல்ல
நேஷனல், மாயாவதி,
தலித் ஓட்டுக்கு ராம்தாஸ் அத்வாலே அலைன்ஸ் தானே.
ராம்தாஸ் அத்வாலே அலைன்ஸு.
ம்
இது முன்னாடி அது கிடையாது. இவங்க அம்பேத்கரே ஏற்றுக்கினவங்க இல்லையே, இவங்க காந்தியை ஏற்றுக்கினவங்க இல்லையே.
ம்
காந்தியை பின்னாடி ஏற்றுக்கினாங்க, அம்பேத்கரை ஏற்றுக்கினாங்க. ஆனால் இவங்களால இன்னைக்கு வரைக்கும் ஏற்றுக்க முடியாத ஒரே ஒரு தலைவர் யார் தெரியுமா?
பெரியார் தான்.
தந்தை பெரியார்.
அதை மட்டும் பேருக்கு கூட சொல்ல முடியாது.
ஏன்னா பேரு கூட சொல்ல முடியாது. ஏன்னா சித்பவன் பார்ப்பனர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஆர்எஸ்எஸ் பார்ப்பன மேலதிகாரத்தை, பாசிசத்தை கொண்டு வர முயற்சிக்கும் போது அந்த பார்ப்பன மேலாதிக்கத்துக்கு எதிராக கருத்துரைகளை நேரடியாக பரப்பியவர் தந்தை பெரியார்.
ஆர்எஸ்எஸ்.
ஏத்துக்கவே முடியாது. நாராயணகுரு ஏத்துக்கிட்டாங்க கேரளால.
நாராயணகுருவும் இந்துத்துவத்துக்கு எதிராக போராடிய ஒரு சீர்திருத்தவாதி. ஐயா வைகுண்டர், வைகுண்டசாமி, அவர் முழுக்க முழுக்க சாதி ஆதிக்கத்துக்கு எதிராக போராடி அவரை அவ்வளவு கொடுமைப்படுத்தினாங்க இந்து மதத்தில்.
வையா வைகுண்டர், வள்ளலாறு
வல்லர் எல்லாரையும் எங்கால
எல்லாரையும் ஏத்துப்பேன். ஆனா காமராஜர், ஆனா பெரியார
காமராஜர் ஏத்துக்க முடியாது.
முடியாதுல்ல. பெரியார யாரை வச்சு திட்டுவ? வாடகை வாய் சீமானை வச்சு திட்டுவ.
அம்மா ஒரு நான் பிராமின் வச்சுதான் திட்ட முடியும்.
அவன் பெரியார் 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 பெரியார்னு கத்திட்டு இன்னைக்கு பெரியாருக்கு எதிராக ஒரு சொற்றொடர் ஆற்றி கொண்டு இருக்காரு.
ஸோ அந்த மாதிரி ஒரு அசைன்மெண்ட் தான். சீமான் ஒரு தனி அசைன்மெண்ட், vijay ஒரு அசைன்மெண்ட்.
அவ்வளவுதான்.
ம்
இந்த ரெண்டு அசைன்மெண்ட்டை நம்பி தான் பாஜக நிற்கிது.
ம்
இந்த ரெண்டு அசைன்மெண்ட்டோட வெற்றி தான் அதிமுகவுடைய வெற்றி, அதிமுக கூட்டணியுடைய வெற்றின்னு இருக்கு. ஆனால் அவங்களுக்கே உரிய மைனஸ் பாயிண்ட், முக்குலத்தோர் ஓட்டு இல்லை.
ம் ம் ம்
இன்னொன்று, தமிழ்நாடு முஸ்லிம்ஸ் வந்து ரொம்ப கிளியராக இருக்கிறவங்க.
ம் ம்.
எஸ்டிபிஐன்னு ஒரு கட்சியை வந்து இவர் சேர்த்து வச்சுட்டு எஸ்டிபிஐ மாநாட்டில் amithshaவை சந்திக்கிறதுக்கு முன்னாடி கூட போயிட்டு நான் எந்த காலத்திலும் பாஜகவுடன் சேர மாட்டேன் அப்படின்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. தமிழக muslim நம்பவே இல்லை.
இப்போ எஸ்டிபிஐயும் திமுக ஆதரவு மாதிரி வந்துட்டாங்க போலயே.
அவங்க இப்போ vijay நடத்தக்கூடிய அந்த கருத்தரங்கம் இருக்குல்ல, அதில் எஸ்டிபிஐ கலந்துக்குது.
ம் ம் ம்.
புரியுதுங்களா? எஸ்டிபிஐ வந்து தமிழ்நாட்டு முஸ்லீம்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணவே மாட்டான். அது வந்து கேம்பஸ் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு கேரளாவில் வந்து இல்லை, கேரளாலேயும் அவங்க வந்து பவர்ஃபுல்லி எஸ்எஃப்ஐ ஆட்களை கொலை பண்ணுவாங்க, எஸ்எஃப்ஐ ஆட்கள் இவங்களை கொலை பண்ணுவாங்க.
பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் கர்நாடகத்துலேயும் கேரளாலையும் கொஞ்சம் வலுவா இருக்கு.
ரெண்டு பேருக்குமான சண்டை வந்து ரொம்ப பெருசாக நடக்கும் கேரளாலேயும் கர்நாடகத்துலேயும். ஆனால் இங்கே அவங்க இல்லை.
ம்
இங்கே வந்து இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்கள் வந்து எஸ்டிபிஐ அக்செப்ட் பண்ணுறதே கிடையாது.
ம்
எஸ்டிபிஐனா எப்படியாவது நம்ம மேலே வந்துடணுன்ற ஒரு முயற்சி அவங்க வந்து இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம் ம்.
ஸோ எஸ்டிபிஐ எடப்பாடி வச்சிருந்தப்ப கூட மக்கள் நம்பி ஓட்டு போடலையே எடப்பாடிக்கு, muslim மக்கள் ஓட்டு போடல.
ஆமா ஆமா.
ஆனால் ஜோசப் விஜய்ன்றது வந்து ஆர்சி
ம் ம்
கத்தோலிக்க கிறிஸ்டியன். அதனால் கேத்தலிக் கிறிஸ்டியன் சபைகள் இந்த விஷயங்கள் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் விஜய்க்கு லீனியேட் ஆவாங்க. இந்த 11% மைனாரிட்டி வாக்குகளில் ஒரு 6% வந்து கிறிஸ்தவர்கள், அதுலேயும் கேத்தலிக் மத சபையால் வேளாங்கண்ணி மாதாவை கும்பிடக்கூடியவங்க, அவங்கள தான் டார்கெட் பண்ணி வர்றாரு vijay.
ம் ம். கண்டிப்பா. அப்ப விஜயோடைய ரோலுங்கிறது திமுகவுக்கு கிடைக்க இருக்கக்கூடிய, ஏன்னா தப்பி தவறி கூட பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் போக வாய்ப்பே இல்லை இந்த தேர்தலில். அப்ப திமுகவுக்கு போகக்கூடிய ஓட்டுகளை உடைச்சு விடுவோம், அந்த இளைஞர்கள் ஓட்டை, அந்த muslim ஓட்டை, கிறிஸ்டின் ஓட்டை உடைத்து விடுவோங்கிற அந்த ஒரு விஷயத்துல vijay தொடர்ச்சியாக செயல்படுறாரு அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு.